யாருன்னா கேட்டிருக்காங்களா என்ன உனக்கு மட்டும் இவ்வளோ பெரிய ஹேரா இருக்குன்னு?
எல்லாருமே கேட்பாங்க.
அப்போ சொல்லுவீங்களா அவங்க கிட்ட இது மாதிரி?
ஆஹா, சொல்ல மாட்டேன்.
ஏன்
அவ்வளோதான் ஸ்கின் கேர். அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர், எங்கே போனாலும் சன்ஸ்க்ரீன், நைட்டு தூங்கும்போது மாய்ஸ்சரைசர், நைட்டு ஒரு ஒரு நாள் வந்து தேங்காய் எண்ணெய் கூட மாய்ஸ்சரைசர் மிக்ஸ் பண்ணி போடுவேன்.
மிக்ஸ் பண்ணி சித்தார்த் வந்து ஓடி வந்து ஹக் பண்ணி கிஸ் பண்ணுவீங்களா?
ஹக் பண்ணி கிஸ் பண்ணுவேன். அந்த சீனில் தான் வந்து ஒரு காமெடி நடந்துச்சு.
ம்
என்னை வந்து ஓட சொன்னாங்க. நான் வந்து கையை வந்து ரன்னிங் ரேஸில் ஓட மாதிரி இப்படி ஓடிட்டேன்னா அதுக்கு வந்து ஹோல் செட்டே என்னை பார்த்து ஃப்ரைட் ரைஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க, நானும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். வயிறு ஃபுல்லாகிடுச்சு. நான் அன்னைக்கு நான் சாப்பிடவும் இல்லை. சித்தார்த் சாரும் டேரக்டர் வந்தார்.
ம்
நீ யாரையுமே பார்க்காத, பளிச்சுன்னு ஒன்று வை, ஒன்றும் இல்லை, அவர் தானே அப்படின்னு சொன்னோடனே எனக்கும் டென்ஷன் ஆயிடுச்சு. ஓங்கி ஒன்று வச்சு செட்டே வந்து டேரக்டர் சார் வந்து இப்படி வச்சுட்டாரு.
ம் பளிச்சுன்னு சைலண்ட் ஆயிடுச்சா? ஹாய் பொன்னி, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன், நீங்கள்?
சூப்பராக இருக்கேன். உங்கள் ஒரிஜினல் நேம் என்ன?
ஓகே. என்னோட ஒரிஜினல் நேம் வந்து ஆஃபியா தஸ்னீம்.
சூப்பர். ஆஃபியா தஸ்னீம், என்ன பண்ணுறீங்க?
6th standard படிக்கிறேன்.
எங்கே படிக்கிறீங்க?
SRKM அங்கே படிக்கிறேன்.
ம் SRKM ஸ்கூலில் படிக்கிறீங்க.
அந்த வெஸ்ட் மாம்பலம் கிட்ட இருக்கு.
சூப்பர். ரொம்ப லாங் ஹேராக இருக்குல்ல, ஸோ அந்த லாங் ஹேருக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் நீங்கள் போடுவீங்க? அம்மா என்னென்னலாம் உங்களுக்கு ரெமெடிஸ் கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க?
ஃபஸ்ட்டு வந்து ஷிகக்காய் வந்து போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு செட் ஆகலைன்னு வந்து ஷாம்பூ, அப்புறம் வந்து ஹேரை வந்து எப்போவுமே வந்து தலை குளிச்சிட்டோன்னா அதுக்கு மறுநாள் வந்து கண்டிப்பாக எண்ணெய் தேய்க்கணும். கோகோனட் ஆயில் தேய்ப்பேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான். யாருன்னா கேட்டிருக்காங்களா என்ன உனக்கு மட்டும் இவ்வளோ பெரிய ஹேராக இருக்குன்னு?
எல்லாருமே கேட்பாங்க.
அப்போ சொல்லுவீங்களா அவங்க கிட்ட இது மாதிரி?
ஆஹா, சொல்ல மாட்டேன்.
ஏன்? ஸ்கின் கேருக்கு என்ன பண்ணுவீங்க?
ஸ்கின் கேர் வந்து இந்த பாசி மாவு, கடல மாவு அதெல்லாம் போட்டு தயிர், லெமன், மஞ்சள் எது வேணால் போடலாம்.
ம் நீங்களே பண்ணிப்பீங்களா நம்ம?
அம்மா எனக்கு எப்படி தெரியும்.
ஓகே.
அது போட்டு தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேக் மாதிரி போட்டுடணும் ஃபுல்லாக ஃபேஸில்.
ம் ம்
அங்கெல்லாம் போட்டோடனே நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ணோன்னா இந்த ஹேர்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் ஆகும். போட போகிற ஃபேஸ் வந்து பிரைட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஐஸ் ஃபேஷியல் பண்ணுவேன். இந்த ஓப்பனிங் போர்ஸ் வந்து ஓப்பன் ஆகும்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ, மில்க்கு, அந்த மில்கோட
மலாய் ஏடு பால்.
மலாய் அது போடுவேன்.
ம் ஓகே.
அவ்வளோதான் ஸ்கின் கேர். அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர், எங்கே போனாலும் சன்ஸ்க்ரீன், நைட்டு தூங்கும்போது மாய்ஸ்சரைசர், நைட்டு ஒரு ஒரு நாள் வந்து தேங்காய் எண்ணெய் கூட மாய்ஸ்சரைசர் மிக்ஸ் பண்ணி போடுவேன்.
மிக்ஸ் பண்ணி மேக்கப்
ஆக்சுவலாக நான் மேக்கப்பே போட மாட்டேன். எங்கேயாவது வெளில போனால் மை வைப்பேன், லிப்ஸ்டிக் போடுவேன். சப்போஸ் எனக்கு பிடிச்ச ஐலைனர் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். அவ்வளோ மேக்கப் முடிப்பேன்.
ஷூட்டில்
நான் பண்ண ஷூட்லேயே ஒன்றுமே வந்து எனக்கு மேக்கப்பே கிடையாது.
கொடுக்கலையா? ஃபீல் பண்ணுறீங்களா?
காதர் பாஷாலலாம் வந்து டல் மேக்கப் போட்டாங்க.
ம்.
முத்தையா சார் பார்த்தோன்னே, என்ன இவ இந்த பொண்ணு இவ்வளோ பிரைட்டா இருக்கா, டல் மேக்கப் போடு அப்படின்னு ஃபுல்லாக பூசி விட்டாங்க.
இவ்வளோ பிரைட்டா இருக்கா? ம். ம்.
கருப்பாயிட்டு. அதுக்கப்புறம் அந்த மேக்கப்பை போட்டுட்டு அப்புறம் தான் நான் நார்மலாக.
ஆக்டிங்ல எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது?
ஆக்டிங்கில் ஃபஸ்ட்டு வந்து இந்த லாக்டவுன் பீரியடில் வந்து ஒரு கேஸ்டிங் கால் வந்துச்சு.
ம்.
ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக வந்து ஒரு பஸ்ஸில் அந்த பார்வதி தேவதாசான்னு ஒரு சாங் வந்துச்சு.
ம்.
அதுக்கு வந்து ஒரு கிட்டு வேணும்னு சொன்னோன்னே, சரி லாக்டவுன் தானே சும்மா போகலாம் அப்படின்னு போனோடனே எனக்கு வந்து சினி ஃபீல்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அப்பத்துலேருந்தே ஒன்று இருந்துச்சு. சரிம்மா, எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே இன்ஸ்பிரேஷனே வந்து நயன்தாரா மேம்.
அப்பத்துலேருந்து எதனால இருந்தது உங்களுக்கு நடிக்கணும்னு ஆசைலாம் வந்தது? ம்.
அவங்கள மாதிரியே நம்மளும் வரணும் அப்படின்னு சொன்னது இந்த சினி ஃபீல்டுக்குள்ளே போனது. அதுக்கப்புறம் வந்து அம்மா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னோடனே ஃபோட்டோ ஷூட் பண்ணி அதுலேருந்து வந்தது தான் chithha, காதர் பாஷா.
எப்படி உங்களுக்கு முதல்ல ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்தது? படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி வந்தது?
கேஸ்டிங் கால் வந்து இன்ஸ்டால வரும் ஒன்று ஒன்று.
ம்.
அப்போ ஆமாம், ஏன்னா கேஸ்டிங் கால் வந்து அதில் தான் வரும்.
சோஷியல் மீடியா தான் எல்லாமே.
சில இருக்காங்க, அவங்க வந்து அமிச்சாங்க இந்த மாதிரி எஸ்.சி.
ம்.
அருண்குமார் டைரக்டரோட ஒரு பிக்சர் போகுது அப்படின்னு.
ம்.
அப்புறம் இட்டாக்கி ஃபிலிம் போட்டு அமிச்சாங்க. அப்போதான் நாங்கள் போய் ஆடிஷன் அட்டன் பண்ணோம். என்ன சார்
ஆடிஷன் என்ன மாதிரி ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணீங்க?
ஆடிஷன் வந்து ஃபஸ்ட்டு கால் பண்ணாங்க, போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டோம், உங்களுக்கு கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறமா வந்து செகண்ட் ஆடிஷன் திருப்பி கால் பேக் பண்ணாங்க.
இப்போ ஆடிஷன்னா ஒரு சீன் கொடுத்து எல்லாம் நடிக்கணும்ல, இல்லாட்டி ஒரு டைலாக் கொடுத்து ஏதாவது பேச சொல்லுவாங்கல்ல.
ஆமாம்
ஸோ நீங்க என்ன பண்ணீங்க?
ஆமாம், அந்த பொன்னியோட ஒரு சீக்வன்ஸ் பண்ணேன்.
ம். ம்.
அந்த <laughs> தெரியலையே நான் அப்போ பண்ணது, அது பண்ணேன்.
ஞாபகம் இருக்கா? <laughs> சரி, ஓகே ஓகே. ம். ம்.
அப்புறம் வந்து வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயே வந்து கால் வந்துடுச்சு, இந்த மாதிரி பொன்னி கேரக்டருக்கு செலக்ட் ஆயிருக்காங்க, அதாவது சுந்தரியோட ஃப்ரெண்ட் கேரக்டருக்கு செலக்ட் ஆயிருக்காங்கன்னு சொல்லி கால் வந்து.
வேற என்னென்ன ஆசைகள்லாம் இருக்கு உங்களுக்கு? என்னென்னலாம் பிடிக்கும்?
எனக்கு வந்து நான் என்னன்னே தெரியல, எனக்கு ஒரு ஆம்பிஷனே வைக்க முடியல.
ம்.
திடீர்னு வந்து ஒரு மெக்கானிக்கை பார்த்தா நான் மெக்கானிக் ஆயிடுவா, கலெக்டர் பார்த்தா நான் கலெக்டர் ஆயிடுவா அப்படின்னு சொல்லி ஏதோ ஏதோ சொன்னது.
ம்.
ஏதாவது இப்போ இன்டர்வியூ எடுக்கிறாங்கன்னா நானும் இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி ஆயிடுவா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இஷ்டம்.
<laughs> ஓகே. ம்.
என்னதான் சூஸ் பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் தான் சரி ஒரே ஒரு ஆம்பிஷன் தான் வைக்கணும், எடுத்தோன்னா ஹீரோயின் தான் ஆகணும்னு.
ஸ்ட்ரைட்டா ஹீரோயின் தான். ஓகே. நடிக்கணும்னு ஆசைப்பட்ட உடனே வீட்டில் என்ன சொன்னாங்க? அம்மா என்ன சொன்னாங்க? ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க? ஸ்கூல்ல என்ன சொன்னாங்க?
இது வரைக்கும் வந்து இப்போ நான் வந்து புது ஸ்கூல் வந்திருக்கேன். முன்னாடி ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூல் ஹோல் ஸ்கூல் பிரின்சிபல் வரைக்கும் தெரியும். அவங்க வந்து எனக்கு சப்போர்ட், ஏன்னா நான் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட், ஸ்டார் ஸ்டூடெண்ட், உன்னை நீ போமா, ஆனால் நீ நல்லா படிக்கணும்னு சொல்லி விட்டுட்டாங்க.
ஓ.
அம்மா பேரண்ட்ஸும் வந்து ரொம்ப கைட் பண்ணாங்க. அப்புறம் வந்து இங்கே போனோடனே அடுத்து புது ஸ்கூல் போயிட்டேன். அங்கே வந்து யாருக்குமே தெரியாது. அதாவது பிடி மிஸ்க்கு தெரியும், என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது.
நடிக்கிறதே தெரியாது.
இப்போ chithha release ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், ரிலீஸ் ஆயிடுச்சு.
ரிலீஸ் ஆயிடுச்சு. அது ஆஃப்டர் ரிலீஸ்க்கு அப்புறம் என்ன?
இப்போ பாதி பேர் கேட்குறாங்க. அக்காங்களாம் வந்து இன்ஸ்டாகிராம் பார்த்தேன், அதாவது இன்ஸ்டால பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க.
நேர்ல பார்த்தா கண்டுபிடிக்க மாட்டாங்க, இன்ஸ்டால பார்த்தா கண்டுபிடிக்கிறேன்.
நேர்ல பார்த்தா அதுல குட்டியோண்டு இருப்பேன், இப்போ ஹைட் ஆயிட்டல.
என்ன ஏஜ் இருக்கும் அப்போ நடிக்கும் போது, சித்தால நடிக்கும் போது?
அப்போ நான் வந்து ஃபோர்த்து படிச்சுட்டு இருந்தேன்னா வச்சுக்கோங்க.
ஓகே, இப்போ 6th 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்தது.
sixth 2 இயர்ஸ் முன்னாடி எடுத்தது. அப்போ ஃபோர்த்து, இப்போ சிக்ஸ்த்து.
ஓகே, சித்தால வந்து பயங்கரமா கலக்கிருக்கீங்க. உங்களை யாரெல்லாம் பாராட்டினாங்க?
கமல் சார் விஷ் பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து chithha படத்தை எடுத்தோடனே யார் யாரெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஆஃபியா அப்படின்னு சொல்லி என் பேர் சொல்லி இவெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படின்னு விஷ் பண்ணாங்க. அப்புறம் மணிரத்னம் சார் அவங்களாம் வந்து அந்த ஹோல் டீமையே விஷ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய செலிப்ரிட்டிஸ். அப்புறம் வந்து விஜய் சேதுபதி சார் கூட வந்து ஃபர்ஸ்ட் ப்ரீமியர் ஷோ வந்து கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் போய் பார்த்தோன்னே விஜய் சேதுபதி சார் கூட தான் உட்காந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் நானே போய் டேரக்டர் சார் கிட்ட, அங்கிள் நான் வந்து விஜய் சேதுபதி சார் கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னு தாராளமாக எடுத்துக்கோன்னு சொல்லி அவரே வந்து அங்கிள் சார் கிட்ட கூப்பிட்டு போனாங்க. போனோடனே நீ தான் அந்த படத்தில் நடிச்சிருந்தியா, அழகாக நடிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னோடனே நான் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சத்தியம் சினிமாஸில் செகண்ட் ப்ரீமியர் ஷோ கூப்பிட்டுருந்தாங்க. அதில் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் மேம், அப்புறம் நீலிமா மேம் அவங்களாம் வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்களாம் கூட சித்தார்த் சாரும் வந்திருந்தாரு. எல்லாரும் ஹோலாக தான் பார்த்தோம். ஆனால் சித்தார்த் சார் வந்து படம் பார்க்கல எங்கள் கூட. நாங்கள் வந்து ஆர்டிஸ்ட் கூட பார்த்தோம். பார்த்து முடித்தோடனே வெளில வந்து அப்போ வந்து சித்தார்த் சார் வந்து வந்திருந்தாரு. என்னை பார்த்தோன்னே நான் டேரக்டர் சார்கிட்டயும் போய் ஹக் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக சித்தார்த் சார் கிட்ட ஓடி போயிட்டேன். ஏ குட்டிமா அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் ஏ குட்டிமான்னு வந்து ஹக் பண்ணுவார், கிஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் நீலிமா மேம் கிட்ட பண்ணேன், சூப்பராக பண்ணியிருந்தீங்க, கிரேட் ஃப்யூச்சர் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே விஷ் பண்ணாங்க எனக்கு. அப்புறம் இன்ஸ்டாகிராம்லேருந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணாங்க, ஆசம்டா குட்டி, பிரைட் ஃப்யூச்சர் உனக்கு இருக்குது அப்படின்னு எல்லாருமே. அதாவது இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுற எல்லாருமே வந்து மூவி பார்த்துட்டு எனக்கு வந்து க்ரீட்டிங்ஸ் கொடுத்துருந்தாங்க.
ஸ்பாட்ல சித்தார்த்லாம் எப்படி இருப்பாரு, எப்படிலாம் உங்களுக்கு கேர் எடுத்துப்பாரு அப்படின்னு?
சித்தார்த் சார் வந்து ரொம்ப கேர். அதாவது என்ன மட்டும் இல்லை, சுந்தரி அவள் அவங்க எங்கள் ரெண்டு பேரையுமே வந்து ரொம்ப கேர். இதே எங்களுக்குன்னு ஒரு சீன் வந்து அவரே வந்து கைட் பண்ணுவார். அவர் ரொம்ப ஸ்வீட் அண்ட் நல்லா பேசுவார்.
அண்ட் அருண்குமார் டைரக்டர்
டைரக்டர் சாரும் வந்து ஒரு ஒரு சீனையும் வந்து கூப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் கிட்டேயும் வந்து இந்த மாதிரி பண்ணணும், அதாவது ஒரு சீனுனா வந்து அவரே வெரி பண்ணி இந்த மாதிரி பண்ணணும்.
நடிச்சு காட்டுவாரா?
ஆமாம், நடிச்சு காட்டுவார். ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து டேக் போச்சுன்னா வந்து வந்து பொன்னிமா அப்படி பண்ணணும். அவரும் ரொம்ப ஸ்வீட், எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ஒர்க் ஷாப் உங்களை முன்னாடி ஏதாவது சொல்லி கொடுப்பாங்களா? இது ஒரு சீனுக்கு ட்ரைனிங் அதுல என்னென்ன நடந்தது?
ட்ரைனிங் ஒர்க் ஷாப் ஒர்க் ஷாப் வந்து ஆடிஷன் முடிச்சோடனே செலக்ட் ஆனோடனே போனோம்.
ம்.
அங்கே வந்து ராஜேஷ் சார் இருந்தார். அவங்க தான் வந்து ஒரு ஒரு சீனையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்புறம் வந்து அப்போவே வந்து கிளிசரின் ப்ராக்டிஸ் அதெல்லாம் நடந்தது.
ம்.
ட்ரைனிங்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நானும் சுந்தரியும் வந்து விளையாடிட்டு ஜாலியாக இருந்துச்சு.
ம். <laughs> எங்கெங்கெல்லாம் ஷூட்டிங் நடந்தது அதெல்லாம் ஞாபகம் இருக்கு?
ஃபுல் பழனி, உடுமலைப்பேட்டை, அப்புறம் அங்கே தான் நடந்துச்சு.
ம்.
ஃபுல் பழனி தான் சரௌண்டிங்ஸ்.
ம். ஒரு ஒரு சீன் எடுக்கும் போது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்ல. இப்போ ஒரு சீன் நல்லா பண்ணீங்கன்னா அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, இல்லை ஒரு சீன் நல்லா பண்ணலாம் மறுபடியும் ரீடேக் போவாங்க.
ஆமாம். ம்.
ஸோ அது மாதிரியான இதெல்லாம் நடந்திருக்கா?
அதில் வந்து ஒரு சீன் நடந்துச்சு. சித்தார்த் சார் வந்து என்னை வீட்டுக்கு வந்து அந்த மான் பார்க்க போனோடனே பயந்து வந்துருவேன்ல, அப்போ வந்து என்னை வண்டியில் கூட்டிகிட்டு போகும்போது என்னை கட்டி பிடிக்க வருவார்ல, அதெல்லாம் வந்து நான் ரொம்ப பயந்துட்டேன்.
ம் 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 ம்
ஏன்னா அதுதான் நிறைய கிளிசரின் போடணும், அப்புறம் வந்து அந்த பிரெத்து கொண்டு வரணும், அழுவுறது அதெல்லாம் இருந்துச்சு.
ம்
ஸோ பயந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து டேரக்டர் சாரும் சித்தார்த் சாருமே வந்து பயப்படக்கூடாது, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த சீன் வந்து பண்ண உடனே எல்லாருமே கிளாப் பண்ணாங்க. சித்தார்த் சார் வந்து நீங்களாம் ஹீரோயினாக வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளாப், செட் ஹோல் கிளாப்பே எனக்கு கிளாப் பண்ணாங்க.
ம் ம். சூப்பர்.
அந்த சீன் வந்து என்னால் மறக்க முடியும்.
உங்களுக்கும் சுந்தரிக்கும் நிறைய பாண்டிங் இருக்குல்ல உள்ள, அந்த பாண்டிங் பத்தி சொல்லுங்க எப்படி?
ஆமாம், நாங்கள் வந்து ஒர்க் ஷாப் டே 1ல இருந்தே அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு.
ம்.
அவள் வந்து என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்ட். ஆஃபியா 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 ஆஃபியா, சுந்தரி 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 அப்படிதான் இருப்போம்.
<laughs> ஃபுல்லாக செட்டு ஃபுல்லாக இது மாதிரி தான் பேசிட்டு இருப்பீங்களா? சீன்ஸ்லாம் நடிக்கும் பொழுது இந்த சீன் நீ நல்லா பண்ணியிருக்கலாமே, இந்த சீன் நான் நல்லா பண்ணியிருக்கலாமே அப்படின்னு உங்களுக்குள்ளே பேசிப்பீங்களா நீங்களும் சுந்தரியும்?
ஆஹா, அவள் வந்து நீ தாண்டி நல்லா பண்ற, நான் வந்து அவகிட்ட நீ தாண்டி நல்லா பண்றேன்னு சொல்லி அந்த மாதிரி தான் கான்வர்சேஷன் போகுமே தவிர நீ அது தப்பு பண்ணல அதெல்லாம் போகாது.
<laughs> ம். அந்த சீன் நீங்கள் ரெண்டு பேரும் கிளாஸ்ல பேசுகிற சீன்ஸ் ஏதாவது?
வாமிட் பண்ற சீன் இருக்குல்ல, அதுக்கு வந்து முதலே நோட் வச்சு சாரின்னு எழுதுனாலா அன்னைக்கு ஃபுல்லாக நான் பேசவே இல்லை அவ கூட.
ம்.
அவள் சேட் ஆயிட்டா. ஏன்னா டேரக்டர் சார் வந்து படத்தில் அந்த சீன் சொல்கிறேன், அதில் வந்து டேரக்டர் சார் வந்தோடனே சொல்லிட்டாரு, நீ வந்து ஒரு பேய் பார்த்துட்ட, அதனால பயமா இருக்கணும், நீ யாரு கூடயும் பேசக்கூடாது, இன்க்ளூடிங் உன் ஃப்ரெண்டு, அவ கூட நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்களா.
இல்லை படத்துல தானே உண்மையா நடந்ததா? படத்துல தானே இருக்கும். ஓகே. ம்.
சரி நானும் பேசல. அவள் ரொம்ப சேடாகவே இருந்தா, பேசுடி பேசுடி உண்மையிலே பேசினா எனக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு.
ம்.
அது மாதிரி இப்படியே பார்த்துட்டு இருந்தேன்னா கண்ணீர் வேற இருந்துச்சா.
ம்.
அப்புறம் வாமிட் சீனுக்கு அப்புறம் மேக்கப் எல்லாம் கலைச்சிட்டு சாரி டி பேசுடி அப்படின்னு ஜாலியாக இருந்துச்சு.
<laughs>
அந்த சீன் சுந்தரிக்கும் பொன்னிக்கும் ரொம்ப ஒரு
எத்தனை நாள் ஷூட் நடந்தது?
17 டேஸ் கிட்ட போச்சு.
ஹாஸ்பிட்டல் சீன் ஒன்று இருக்கும், எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து சித்தார்த் வந்து ஓடி வந்து ஹக் பண்ணி கிஸ் பண்ணுவீங்களா?
ஆமா, ஹக் பண்ணி கிஸ் பண்ணுவேன். அந்த சீன்ல தான் வந்து ஒரு காமெடி நடந்துச்சு.
ம்.
என்னை வந்து ஓட சொன்னாங்க. நான் வந்து கையை வந்து ரன்னிங் ரேஸ்ல ஓட மாதிரி இப்படி ஓடிட்டேன்னா அதுக்கு வந்து ஹோல் செட்டே என்னை பார்த்து இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சித்தார்த் சார் வந்து கையை வந்து இப்படி வச்சுக்கோ பொண்ணி, இப்படி வச்சுதான் ஓடணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் டேரக்டர் வந்து அந்த சீனுக்கே ரொம்ப நேரம் போச்சு, இப்படி கை வச்சுட்டு ஓடணும்.
ம்.
எனக்கு அந்த ஓடுறது எப்பவுமே இந்த மாதிரி தான் ஓடணும், இப்படி ஓடுறதா.
ஓடணும் அப்படின்னா இப்படி கை வச்சு ஓட்டுவீங்க.
ஆனால் வந்து அந்த சீன் வந்து இப்படி ஓடணும், அது ஃப்ராக் வேறையா.
ம்.
அப்புறம் வந்து அது சொன்னோடனே 3 2 1 போனோடனே அப்படி பார்த்துட்டு டக்குன்னு ஓடி போய் அதுவும் வந்து ஸ்ட்ராங்காக போய் கட்டி பிடிக்கணும் அப்புறம் அப்படின்னு சொல்லி தான் பச்சு ஜாலியாக இருந்துச்சு அன்னைக்கு.
ம். ம். டயலாக்ல எப்படி ஒன்று சிங்கிள் டேக்லேயே பேசிடுவீங்களா எல்லாமே?
எனக்கு வந்து மோஸ்ட்டாக வந்து இந்த புக்கில் வந்து பாட்டு படிக்கிற சீன் தான் இருக்கும். பர்த்டே சாங் படிக்கிறது, போயம் படிக்கிறது தான் இருந்துச்சு.
ம்.
அதெல்லாம் வந்து படிச்சு நல்லா.
சித்தார்த் வந்து உங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டே இருப்பார் ஒரு சீன்ல.
ஆமாம் ஆமாம்
அப்போ இன்னொருத்தர் வந்து வருவாரு, ஏன் சாப்பாடு குறி அப்படின்ட்டு பட்டுன்னு ஒன்று வைப்பீங்களே, பல்லாருன்னு அடிக்கிறதெல்லாம்.
ஆமாம். அது வந்து நைட் வந்து மிட் நைட் 3 o'clock வரைக்கும் போச்சு.
ம். ஷூட்டு.
பரோட்டா கடை சீனில் வந்து அடிக்கிறதே வந்து 20 டேக்ஸ் மேலே போயிடுச்சு.
ம்.
என்ன ஆச்சுன்னா, நான் வந்து சரி பாவம் அப்படின்னு சொல்லி ஸ்லோவாக தான் அடிச்சிட்டு இருந்தேன்.
நீங்க பாவன்ட்டு ஒரு ஸ்லோ வச்சுங்க, ரைட்டு.
அப்புறம் வந்து 20 டேக்ஸ் போனோடனே எல்லாரும் டென்ஷன் ஆகிட்டாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து ஃபீவர் வேற, தலைவலி.
ம்.
சித்தார்த் சாரும் ஊட்டுறாரு. அதுக்கும் வந்து வாயை வந்து நான் வந்து இப்படி உள்ளதான் அப்படிதான் வச்சுப்பேன்னா, அங்கிள் வந்து அப்படிதான் சாப்பிடணும் அப்படிதான் சாப்பிடணும்னு சொன்னோன்னே அதுவே வேற தலைவலி.
ம்.
அப்புறம் அந்த ஃப்ரைட் ரைஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க, நானும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். வயிறு ஃபுல்லாயிடுச்சு. நான் அன்னைக்கு நான் சாப்பிடவும் இல்லை. சித்தார்த் சாரும் டேரக்டர் வந்தாரு, நீ யாரையுமே பார்க்காத, பளிச்சுன்னு ஒன்று வை, ஒன்றும் இல்லை அவர் தானே அப்படின்னு சொன்னோடனே எனக்கும் டென்ஷன் ஆயிடுச்சு.
ம்.
ஓங்கி ஒன்று வச்சு செட்டே வந்து டேரக்டர் சார் வந்து இப்படி வச்சுட்டாரு.
ம். பளிச்சுன்னு சைலண்ட் ஆயிடுச்சா?
அந்த மாதிரி. அப்புறம் அவர் வந்து எல்லாம் என்கிட்ட வந்து சொன்னார், விஷம் விஷம் பொண்ணா பெற்று வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
ஏன்னா நான் அப்படி அடிச்சிட்டேன்.
ஓகே. வேற இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் எதனா இருக்கா சித்தால?
இன்ட்ரெஸ்டிங்கான சீன்னா வந்து இந்த மான் பார்க்குற சீன் ஒன்று இருக்கு.
ம். ம். ஷேர் ஆட்டோல ஏறி போவீங்க. ம்.
அந்த பஸ்ஸு வந்து இப்படி கிராஸ் ஆகுறோம்ல, அந்த பஸ் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் வந்து உள்ளேருந்து வந்து இந்த டைலாக் முடிஞ்சோடனே இப்படி சுற்றிட்டு தானே போகிறோம்.
ஆமா, கிராஸ் ஆகும். ம். ம்.
ஒரு வாட்டி அந்த பஸ்ஸு ஸ்பீடாக போயிடுது, நாங்கள் ஸ்லோவாக வரோம். ஒரு வாட்டி நாங்கள் ஸ்பீடாக போயிடுறோம், அந்த பஸ்ஸு ஸ்லோவாக வருது, இல்லைன்னா ஓவர்லாப் ஆயிடுது. அதுவும் ஒரு ஃபன்னியான ஒன்று நடந்துச்சு.
ம்.
அப்புறம் தான் வந்து இப்படி போகணும் அப்படின்னு சொல்லி ஆட்டோவெல்லாம் மாற்றி மாற்றி நிற்க வச்சு அப்புறம் தான் நாங்கள் அப்படி போய் கிராஸ் பண்ணோம். அதுவும் நிறைய டேக் போச்சு அந்த பஸ்ஸுக்காக.
ம். இதுக்கு முன்னாடி நிறைய படங்களுக்கு ஏதாவது அந்த அனுபவம்லாம் இருக்கு? ஆடிஷன் அட்டன் பண்ண அனுபவம் ஏதாவது சொல்லி காட்டுவாங்க, நடிச்சு காட்டுவாங்க.
chithha தான் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி.
ஓகே.
இருந்தேன்
அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம் வந்து நம்ம காதர் பாஷா ரிலீஸ் ஆயிடுச்சு.
காதர். இந்த படம் பண்ணோன்னே தான் எனக்கு காதர் பாஷா ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது.
ம்.
அதுவும் இந்த மாதிரி தான் ஆடிஷன் சொல்லியிருந்தாங்க. போகணும். முத்தையா சாரே இருந்தார்.
ம்.
முத்தையா சார் பார்த்த உடனே நீ சீன்லாம் பண்ண வேணாம், உன்னை செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
<laughs> ம்.
என் பேர் மட்டும் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அதுவும் ஷூட் போயிடுச்சு. ஒரு 4 டேஸ் கழிச்சு இந்த மாதிரி மேனேஜர்லாம் ஃபோன் பண்ணி அதுவும் போயிடுச்சு. ஜெயம் ரவி சார் அதுக்கும் ஒரு சீன் நானே ஓனாக தான் பண்ணிட்டேன்.
ம். ஹோல் வந்து டீம் வந்து கிளாப் பண்ண சீன், நடிச்ச அனுபவங்கள் காதர் பாஷால.
எங்களுக்கு வந்து பிரபு சார் கூட இருக்குமா, அவரு தான் பிரபு சார் கூடயே தான் இருப்போம். முத்தையா சாரும் வந்து எல்லாம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் இது பண்ணுவாங்க. எல்லாம் நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
என்ன சீன் பண்ணீங்க?
அக்கா ஏங்கா நீ அத்தையை பார்த்தா எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க, அக்கா பாவம் இல்லக்கா, நீ ஏன் இப்படி பண்ணலாமா, அத்தை நமக்காக என்னென்னலாம் செய்யுது, அவங்க டைலாக் சொல்லுவாங்க. அப்படின்னு யாருக்கா சொன்னா எனக்கு என்னமோ அப்படிலாம் இருக்காதுன்னு தோணுதுக்கா. அவங்களுக்கு ஓன் டைலாக் இருக்கு. எனக்கு எங்களுக்கு வந்து 2 பசங்கள, ஸோ அந்த டைலாக் தான் நானே சொல்லி.
காதர் பாஷால இவங்க ஆர்யா இருக்காங்க, சித்தி தானி இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அவங்களாம் உங்களை விஷ் பண்ணது பாராட்டின விஷயங்கள்.
அந்த ஹோல் மூவி ஃபுல்லாகவே வந்து ட்ராவல் ஆகிறது வந்து சித்தி தானி மேம் கூட தான்.
ம்
அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது, ஓகே கொஞ்சம் ஹிந்தி.
ம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ம்.
எனக்கு வந்து ஹிந்தி தெரியும், அதனால நான் அவங்க கூட பேசுவேன். அவங்களுக்கு வந்து தமிழ், எனக்கு கொஞ்சம் தமிழ் சொல்லிக் கொடுங்க.
ஓ ம்.
நான் இப்போ கம்பல், அவங்க கம்பல்னா டிக்கின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில்.
ஹிந்தியில்.
அவங்க வந்து இது வந்து கம்பல், அது வந்து கர்ட்னா வந்து தயிர், அப்புறம் பாய்னா பாய் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தோம்.
ம் ம்
அவங்க ரொம்ப கைண்டு, வந்தோடனே கிள்ளுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா.
ம்
அப்புறம் ஆர்யா சாரும் அப்படிதான்.
ம்.
ஆர்யா சார் ஹே வாங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த ஹோல் டீமே எல்லாருமே. பிரபு சாரும் ரொம்ப ஸ்வீட்டு, வருவாங்க, வணக்கம் சொல்லுவாங்க. நான் வந்து
லஞ்ச்லாம் எடுத்துட்டு வருவாரா? அவர் எப்பவுமே சொல்லுவார், வீட்ல இருந்து லஞ்ச் எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் நான் கொடுப்பேன் அப்படின்னு.
அன்னைக்கு நாங்கள் ரூம்ல இருக்கும்போது மட்டன் பிரியாணி
வீட்ல இருந்து செஞ்சு எடுத்துட்டு வந்தாரா?
அவரே கொடுக்கல.
ம்
நாங்கள் ஷூட் இல்லை அப்போ எல்லா ஹோல் டீமுக்குமே அவரே செஞ்சு கொடுத்து அமிச்சார்.
ம்.
சூப்பராக இருந்துச்சு. கேசரி அப்புறம் அதுக்குள்ள எங்களுக்கு ஷூட் முடிஞ்சிருச்சு.
சொன்னீங்களா அவர்கிட்ட நல்லா இருந்தது அப்படின்னு?
அவருக்குள்ள
வேற என்னென்ன படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ கரண்டா?
கேபிஒய் தீனா இருக்காங்களா, அவங்களோட மூவி வந்து ஒரு சீக்வன்ஸ் கேட்டிருந்தாங்க. அதாவது அவங்களோட சைல்டு வெர்ஷன்ல அது ஒரு சீக்வன்ஸ் ஒரு ஒன் டே போச்சு.
ம்
அதுக்கப்புறம் வேம்புன்னு ஒரு மூவில வந்து ஹீரோயின் மேமோட எங்கர் வெர்ஷன்ல வந்து ஒரு சாங், அது ஒரு சாங் ஒரு ஒன் டே போச்சு. அதுக்கப்புறம் பிரபுதேவா சார் கூட அதுவும் ஒரு ஒன் சீக்வன்ஸ் தான் போயிட்டு இருக்கேன்.
ம். யார் கதைகள்லாம் செலக்ட் பண்ணுவா? அப்ப நீங்களா ஃபேமிலியா?
நான் எப்படி சூஸ் பண்ண முடியும்? ஃபேமிலி தான் சூஸ் பண்ண முடியும்ல, மம்மி தான் சூஸ் பண்ண.
ஓகே. உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, சரி நம்ம இந்த கதையை செலக்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டேன்.
நான் என்னோட கதை நான் வந்து எடுத்தோன்னே ஹீரோயினாக பண்ணேன்.
அதுக்கு இன்னும் வருஷங்கள் இருக்கு, நாட்கள் இருக்கு.
அதுதான்
ஹீரோயின் ஆனா யார் கூட நடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசை?
தளபதி விஜய். அது வரைக்கும் வளரணும்.
அது வரைக்கும் சூப்பர். அண்ட் டைரக்டர்ல யார் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்?
டேரக்டர் சார் மணிரத்னம் சார் பிடிக்கும்.
எதனால பிடிக்கும்?
பொன்னியின் செல்வன் 1, 2 சூப்பராக இருந்துச்சு.
ஆக்டர்ல வந்து விஜய் தான் பிடிக்கும். எதனால பிடிக்கும்?
அவரோட டான்ஸ் பிடிக்கும், அவரோட ஸ்டைல் பிடிக்கும், நல்லா நடிப்பார், எல்லாரையும் பிடிக்கும்.
ம்.
ஆனால் ஃபேவரட் வந்து தளபதி விஜய்.
உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஃபுட்டு?
பிரியாணி பிடிக்கும்.
ஓகே.
பிரியாணிக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு டெசர்ட் சாப்பிடணும்ல, அதுக்கப்புறம் ஒரு கேக், இல்லை ஒரு ஐஸ்கிரீம், அதுதான் நமக்கு டெசர்ட்.
ம். போயிட்டே இருக்குமா? ஓகே.
இல்லை, அது திடீர்னு ஒரு மாதிரி டைஜஸ்ட் ஆகணும்னா ஒரு ஸ்ப்ரைட், கொக்கோ கோலா, அவ்வளோதான்.
ம் ம் எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ்லாம் என்னென்னலாம்?
டிராயிங் பிடிக்கும், டிராயிங் பண்ணுவேன், டான்ஸ் பண்ணுவேன்.
ம். ஸ்கூலில் ஏதாவது பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்களா?
ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி கதை சொல்கிறது, ஸ்பீச், ஸ்டோரி டெல்லிங் அதெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன்.
ம் ம்
அப்புறம் ஏரோபிக்ஸ், ஸ்போர்ட்ஸ் டேயில் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். அந்த மாதிரி நிறையாவே பண்ணுவேன்.
ம். ஸ்பாட்டில் இது மாதிரி விஷயங்கள்லாம் யாரா கேட்டது உண்டா ஆக்டர்ஸ்லாம்? இது மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும், யாரு பிடிக்கும் அப்படின்னா?
ஃபஸ்ட்டு வந்து டேரக்டர் சார் ஒர்க் ஷாப் வரும்போது, நீ நான் வெஜிடேரியனா, நீ நான் வெஜிடேரியனா, அவள் வந்து வெஜிடேரியன்.
ம் ம் ம்
என்னோட நான் நான் வெஜிடேரியன், நீங்கன்னு கேட்டேன்னா நான் பியூர் நான்வெஜ். அந்த மாதிரி ஒர்க் ஷாப் போகும்போது வந்து நிறையா கேட்பாங்க.
ம்.
அப்போ அப்புறம் அந்த மாதிரி சொல்லி தான் ஒன்று ஒன்றா சீன் வர ஆரம்பிச்சு.
Thank you so much Ponni.
Thank you.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.